விக்கிரவாண்டியில் அதிமுகவின் வாக்குகளை வளைத்து போட்டு அபார வெற்றி பெறப்போகிறது திமுக. அதிமுக தேர்தலை புறக்கணிக்கிறது, நிர்வாகிகளும் புறக்கணிக்க வேண்டும் என்று edappadi கூறியதை ஒரு அதிமுகவினரும் ஏற்கவில்லை. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு உடனடியாக வேண்டும் என்று ராமதாஸ் கூறியது அவருக்கே வினையாக முடிந்திருக்கிறது என்பதுதான் எக்ஸிட் போலில் கதையாக தெரிகிறது. பாமக வன்னியர்களுக்கான குரலை எழுப்பியதன் காரணமாக மாற்று சமுதாயத்தினர் அனைவரும் திமுகவின் பக்கம் சாறை சாறையாக வந்து வாக்களித்திருக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் அதிமுகவின் வாக்குகளை அதிகமாக பெற்று திமுக அபார வெற்றி பெறப்போகிறது என்பதுதான் கள நிலவரமாக இருக்கிறது. இதுதான் தேர்தல் முடிவாகவும் இருக்கும். ஏன் திமுகவுக்கு அடுத்த இடத்தில் பாமக வந்தாலுமே கூட மிகப்பெரிய வாக்கு வித்தியாசம் என்பது தேர்தல் வெற்றியில் காணப்போகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்க போகிறது. இது குறித்து இன்று விக்கிரவாண்டியில் வாக்களித்த மக்கள் யாருக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்ற கருத்து கணிப்பும், அதோடு அதிமுகவினர் ஏன் edappadi பேச்சை கேட்க மறுத்தார்கள், பாமகவுக்கு ஏன் இவ்வளவு பின்னடைவு என்பது குறித்து இன்று கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம், வாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
விக்கிரவாண்டியில் வின்னர் யார்? தேர்தல் வாக்குப்பதிவுக்கு பின் அங்கு யாருக்கு வாக்களித்தோம் என மக்கள் அளித்த கருத்தின் அடிப்படையில் எக்ஸிட் போல் என்ன கூறுகிறது? அதுவும் இல்லாமல் நூறு சதவீதம் அதிமுகவினர் வாக்களித்திருக்கிறார்கள். இது குறித்து அதிமுக தலைமை edappadi பழனிசாமி அதிர்ச்சியில் இருக்கிறார். தமிழ்நாடு அரசியல் களத்தில் பெரிதும் பரபரப்பாக பேசப்பட்ட விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த இடைத்தேர்தலில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா, பாமக வேட்பாளர் anbumani, நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அபிநயா உள்பட சுயேட்சைகள் என இருபத்தி ஒன்பது பேர் போட்டியிட்டனர். இதில் அதிமுகவும் தேமுதிகவும் போட்டியிடவில்லை. தொகுதியில் ஆண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பேரும், பெண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நாற்பது பேரும், திருநங்கைகள் இருபத்தி ஒன்பது பேரும் என ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி ஒரு பேர் வாக்களிக்க இருநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த வாக்குச்சாவடிகளில் எல்லாம் வாக்களித்த மக்கள் வாக்களித்த பின் யாருக்கு வாக்களித்தார்கள் என்ற நமது கிங் த்ரீ சிக்ஸ்டியின் எக்ஸிட் போல் குழுவினரிடம் கலந்து ஆலோசித்ததில் இந்த தொகுதி முழுவதுமே இடைத்தேர்தலின் வரலாறு என்பது மாறியிருக்கிறது. அதிமுக புறக்கணிப்பு என்பது தொகுதிக்குள் ஒரு பொருட்டே இல்லாமல் போயிருக்கிறது. இந்த அதிமுகவின் வாக்குகள் யாருக்கு அதிகமாக விழுந்திருக்கிறது என்பதுதான் வெற்றிக்கான காரணமாக மாறியிருக்கிறது. இங்கு வாக்குப்பதிவு தொடங்கியவுடன் காலை முதலே விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்த வாக்காளர்களுக்கு தேவையான சாய்தள வசதி, குடிநீர், கழிப்பிட வசதிகளை எல்லாம் சிறப்பாக செய்திருந்தார்கள். இதில் பதற்றமான மூணு வாக்குச்சாவடிகள் உள்ளிட்ட நாற்பத்தி நாலு வாக்குச்சாவடிகளுக்கு துப்பாக்கி ஏந்திய துணை இராணுவத்தினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். வாக்குப்பதிவு இயந்திரங்களில் கோளாறு காரணமாக ஒட்டன்காடு வெட்டி, காணை ஆகிய வாக்குச்சாவடிகளில் ஒரு மணி நேரமும், கருங்காலிப்பட்டி, கல்பட்டு, மாம்பழப்பட்டு, பொன்னாங்குப்பம் வாக்குச்சாவடிகளில் அரை மணி நேரமும் தாமதமாக வாக்குப்பதிவு தொடங்கியது. அதனால் அந்த பகுதி மிக பரபரப்பாகவே இறுதி வரை இருந்தது. விக்கிரவாண்டி அடுத்த வீசாலை மாதிரி வாக்குச்சாவடி அருகே வாக்குக்கு பணம் கொடுத்ததாக சர்ச்சை எழுந்ததால் இருதரப்பினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குச்சாவடியிலிருந்து நூறு மீட்டர் சுற்றளவிற்கு கடைகள் திறக்க அனுமதி இல்லாத நிலையில் காணையில் பால் கடைகள் திறக்கப்பட்டிருந்தது. அதை மூடுமாறு போலீசார் கூறியதால் வாக்குவாதம் ஏற்பட்டது. ரெண்டு பேரை போலீசார் தாக்கியதாக அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதெல்லாம் நாம் தொகுதி முழுவதும் ஆய்வு பணிக்காக நமது குழுவினர் சென்ற பொழுது ஆங்காங்கே நடந்த சச்சரவுகளும் அதை அரசாங்கம் சமாளித்ததும் வெளிப்படையாக தெரிந்தது. பாமக வேட்பாளர் anbumani யின் சொந்த ஊரான பனையபுரம் வாக்குச்சாவடி அருகே ஆதரவு திரட்டுவது போல் திமுகவினர் அமர்ந்திருந்தனர். இதற்கு பாமகவினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் தகராறு ஏற்பட்டது. திமுகவினர் அமர்ந்திருந்த பிளாஸ்டிக் நாற்காலிகள் அங்கு உடைக்கப்பட்டது. மிக பதற்றமான மையங்களாக கண்டறியப்பட்ட ராதாபுரம், குண்டலப்புலியூர், பனையபுரம் ஆகிய கிராமங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. அங்கு அசம்பாவிதங்கள் எதுவுமின்றி அமைதியாக வாக்குப்பதிவு நடந்தது. இறுதியாக இந்த தொகுதியில் மாலை ஆறு மணிக்கு வாக்குப்பதிவு முடிந்த நிலையில் எண்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகி இருந்தது. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தலை விட ஆறு புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீத கூடுதலாகும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இங்கு எழுபத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி எட்டு சதவீத வாக்குகள் மட்டுமே பதிவாகி இருந்தது. இதை ஒப்பிடுகையில் ஒன்பது புள்ளி ஏழு சதவீத வாக்குகள் இப்பொழுது அதிகமாகி இருக்கிறது. இது எதை குறிக்கிறது என்றால், வெற்றி பெற போகிறவர்கள் யாரோ அவரது வாக்கு வித்தியாசம் என்பது அதிக அளவில் இருக்கும். இரண்டாம் இடத்திற்கு வருபவர்கள் டெபாசிட் பறிபோகும் நிலையில் கூட மாற வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் இந்த வாக்குப்பதிவு அதிகரித்ததின் விளைவுகள் வெளிப்பாடாக இருக்கும் என்பது கடந்த கால வரலாறுகளாக இருந்திருக்கிறது. இதற்கடுத்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சீல் வைக்கப்பட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் வாக்கு எண்ணும் மையமான பனையபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு வேட்பாளர்கள் முன்னிலையில் ஸ்ட்ராங் ரூமில் வைத்து சீல் வைக்கப்பட்டன. தொடர்ந்து துணை ராணுவம் உள்ளிட்ட மூன்று அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பதிமூன்றாம் தேதி வாக்கு எண்ணிக்கை பதினாறு மேஜைகளில் இருபது சுற்றுகளாக எண்ணப்பட உள்ளது. இது அதிகபட்சம் காலை பத்து பதினோரு மணி அளவில் முடிவுகள் வெளியாகிவிடும் என்று தகவல்கள் வருகிறது. இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிக்கிறது என்று அதிமுக நிர்வாகிகள் தேர்தல் புறக்கணிப்பு விவகாரத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி தெரிவித்திருந்தார். இதனால் வாக்குப்பதிவு குறையும் என பல அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறினார்கள். இதை தான் அவர்களும் எதிர்பார்த்தனர். ஆனால் வாக்குப்பதிவு தொடங்கியது முதல் வாக்காளர்கள் ஆர்வமாக சென்று வாக்களித்தனர். இதனால் எண்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் மிகப்பெரிய வெற்றியாக அரசு நிர்வாகத்திற்கு கிடைத்திருக்கிறது. அதன்படி பார்த்தால் அதிமுக, தேமுதிக உள்ளிட்ட கட்சியினரின் வாக்குகள் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்திருந்தால் சதவீதம் குறைந்திருக்கும். ஆனால் அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் யாரும் வாக்குப்பதிவை புறக்கணிக்கவில்லை. வரிசையில் நின்று வாக்களித்ததால் தான் இந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. அதாவது விக்கிரவாண்டியில் அதிமுகவினர் edappadi யின் பேச்சை கொஞ்சமும் கேட்காமல் வழக்கம்போல் தேர்தல் திருவிழாவில் கோலாகலமாக கலந்து கொண்டு வாக்களித்துள்ளனர். ஏற்கனவே சரிவை நோக்கி அதிமுக சென்று கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தற்பொழுது edappadi யின் பேச்சை அவரது கட்சி தொண்டர்களே கேட்க மறுத்துவிட்டனர். அதிமுகவுக்கு இது பெரும் பின்னடைவாக கருதப்படும் என்று தேர்தல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இந்த தேர்தலுக்கு பின்னைய எக்ஸிட் போலில் பதிவான வாக்குகளில் ஐம்பது முதல் ஐம்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்று திமுக அபார வெற்றியை பெறப்போகிறது என்று கருத்து கணிப்புகள் தெரிகிறது. அதே போன்று பாமக இருபத்தஞ்சு முதல் முப்பத்தைந்து சதவீத வாக்குகளை இங்கு பெறுகிறது என்றும், நாம் தமிழர் ஐந்து முதல் எட்டு சதவீத வாக்குகள் தான் இங்கு பெறும் என்றும் தெரிகிறது. இங்கு திமுகவின் வெற்றி என்பது அபார வெற்றியாக இருக்கும் என்றுதான் கணிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவின் வாக்குகளை முழுமையாக திமுக பெற்றிருக்கிறது என்பதுதான் உண்மையான தேர்தல் களத்தில் கிடைத்த தகவலாக இருக்கிறது. அதே போன்று வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி பேசிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த வன்னியரிலேயே பாதி பேர் தான் வாக்களித்திருக்கிறார்கள். இந்த குரலை வலுவாக அவர் கூறியதால் இந்த கட்சி வன்னியருக்கான கட்சி என்று மாற்று சமுதாயத்தினர் அனைவருமே சாறை சாறையாக திமுக பக்கம் வருவதற்கு டாக்டர் ராமதாசின் அரசியல் வியூகமும் ஒரு காரணமாக மாறியிருக்கிறதோ என்ற ஐயம் தேர்தல் களத்தில் அனைவருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. நாளை தேர்தல் முடிவுகளில் இது எந்த அளவுக்கு உறுதிப்படுத்தப்படும் என்பது விரிவாக தெரியும். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.